லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
தேர்வு முடிவில் வந்த ஆச்சரியம். ஒரே மதிப்பெண் பெற்ற இரட்டை கதிர். ரிசல்ட் நாளில் காத்திருந்த சம்பவம். வேதாரண்யம் அருகே அபூர்வம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே அமைந்துள்ளது பஞ்சநதிக்குளம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் செல்லப்பா. இவர் விவசாயம் செய்து வருகிறார். இவரது மனைவி சவிதா. இந்த தம்பதிக்கு நிர்மல், நிகில் என்ற இரட்டை குழந்தைகள் உள்ளனர். செல்லப்பா விவசாய பணிகள் செய்து வந்தாலும் தனது இரட்டை குழந்தைகளை அருகில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்க வைத்துள்ளார். இந்த நிலையில் நடப்பு ஆண்டில் இரட்டையர்கள் நிர்மல், நிகில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினர். கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கி நடைபெற்றது. அதில் கணக்கு பாடப்பிரிவு தேர்ந்தெடுத்து படித்த நிர்மல், நிகில் இருவரும் தங்களது தேர்வு நாளில் பங்கேற்று தேர்வு எழுதினர். இந்த முறை பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதினர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை விடைத்தாள் திருத்தும் பணிகள் எண்பத்தி மூன்று மையங்களில் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி ஆறாயிரம் முதுநிலை ஆசிரியர்கள் ஈடுபட்டனர். இதையடுத்து ஆன்லைனில் மதிப்பெண் பதிவேற்றம் செய்யும் பணிகள் நடந்து முடிந்தன. தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அறிவித்தது போல திட்டமிட்டபடி மே ஆறாம் தேதி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. அதில்தான் இரட்டை சகோதரர்களுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. நிர்மல், நிகில் இருவருமே அறுநூறுக்கு நானூற்று எழுபத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்றனர். ஆனால் இருவரும் பாடவாரியாக வெவ்வேறு மதிப்பெண்கள் பெற்று மொத்த மதிப்பெண் ஒரே மாதிரியாக பெற்றது கவனம் பெற்றுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் நிகில் பாடம் வாரியாக தமிழில் தொன்னூற்றி ஆறு, ஆங்கிலத்தில் எண்பத்தி ஏழு, இயற்பியலில் எழுபத்தி எட்டு, வேதியியலில் எண்பத்தி நான்கு, உயிரியலில் அறுபத்தி ஆறு, கணிதத்தில் அறுபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அதுபோல நிர்மல் பாடம் வாரியாக தமிழில் தொன்னூற்றி ஐந்து, ஆங்கிலத்தில் எழுபத்தி எட்டு, இயற்பியலில் எழுபத்தி ஆறு, வேதியியலில் அறுபத்தி ஒன்பது, உயிரியலில் எண்பத்தி ஏழு, கணிதத்தில் எழுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இரட்டை சகோதரர்கள் ஒரே மதிப்பெண் எடுத்த செய்தி வெளியாகி தமிழகம் முழுக்க வைரலான நிலையில் இரட்டையர்கள் நிர்மல், நிக்கிலுக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். பொதுவாக இரட்டையர்களாக பிறந்தவர்களின் குணங்கள் மற்றும் அவர்களது செயல்பாடுகள் ஒன்றாக இருக்கும் என கூறப்படும் நிலையில் இந்த இரட்டையர்கள் தேர்விலும் ஒரே மாதிரியான மதிப்பெண்கள் எடுத்திருப்பது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு பேசிய இரட்டை சகோதரர்கள், பள்ளி காலங்களில் சில சமயங்களில் இருவரும் ஒரே மதிப்பெண் எடுத்திருக்கிறோம். அதுபோல பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு நானூற்று எழுபத்தி எட்டு மதிப்பெண்கள் இருவரும் எடுத்திருக்கிறோம். கல்லூரி முடித்துவிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வேண்டும் என்பதே எங்கள் இருவரின் கனவு. இருவரும் ஒரே மதிப்பெண் பெற்றது மகிழ்ச்சி என தேர்வு முடிவுகள் குறித்து சகோதரர்கள் கருத்து தெரிவித்தனர். வேதாரண்யம் அருகே பிளஸ் டூ பொதுத் தேர்வில் இரட்டை சகோதரர்கள் ஒரே மதிப்பெண் பெற்றது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkeeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.